ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? முட்டை ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். கோழி முட்டையில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. மற்ற உணவுப் பொருள்களில் இல்லாத கோலைன் என்ற சிறப்பான பொருள் முட்டையில் இருக்குது. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட 2 பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கேன். குடைமிளகாய் இருந்தால் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் அரை டீஸ்பூன், சோம்புத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கு ஏற்ப. காரம் ரொம்ப வேணும்னு நினைக்கிறவங்க வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும், நல்லா அடிக்கணும். முட்டையில் வைட்டமின்கள், புரோட்டீன், அமினோ ஆசிட்டுகள், ஒமேகா-3 எக் ஃபேட்டி ஆசிட்டுகள் போன்றவை நிறைந்துள்ளது. நாம் இப்போ இருக்க சூழ்நிலையில் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே கண்டிப்பாக தினம் முட்டை சாப்பிடணும். தோசைட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து வச்சுருக்க முட்டையை தோசை சட்டியில் சேர்த்துடலாம். மல்லித்தழை, கருவேப்பிலை பொடிதாக நறுக்கி தூவிக்கலாம் ஆம்லேட் மேலே. மல்லித்தழை கருவேப்பிலை சேரும்போது நல்ல டேஸ்ட்டாக நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஆம்லேட்டை திருப்பி போட்டுடலாம். ஆம்லேட் போட்டு முடிகிற வரைக்கும் அடுப்பு ஃப்ளேமை குறைச்சி வச்சே செய்யுங்க. அப்போ தான் ஆம்லேட் நல்லா வேகும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஆம்லேட்டில் எல்லா விதமான மசாலாவும் சேர்ந்துருக்கு. அதனால் அதிக சுவையோடவும் நிறைய சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் முட்டை சாப்பிட்டா இதய நோய் வரும்னு பயந்துக்கிட்டு முட்டை சாப்பிட பயப்படுறாங்க. ஆனால் முட்டை நம் உடம்புக்கு ஏகப்பட்ட நன்மைகளை தருது. நாம் ஒவ்வொரு நாளும் 2 முட்டை கண்டிப்பாக சாப்பிடணும். முட்டையை நீங்கள் எந்த விதத்துலையாவது கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆம்லேட்டை டேஸ்ட் பார்த்துடலாம். காலை உணவில் தினமும் ஒரு முட்டை சேர்த்து கொண்டு எல்லா நன்மைகளும் பெற்று சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க.